வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். பாரதிய ஜனதா கட்சியின் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றதை அடுத்து நிர்வாகிகள் அகரம் கிராமத்தில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தமிழ்நாட்டின் பதிமூன்றாவது பாஜக தலைவர் பொறுப்பேற்றதற்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் கவியரசு அறிவுறுத்தலின்படி காவேரிப்பட்டினம் கிழக்கு மண்டல தலைவர் சுவாமிநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், முன்னாள் ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் பெரியசாமி முன்னிலையில் வகித்தனர். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதவி அறிவித்த நிலையில் அகரம் கூற்றோடு பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இனிப்புகள் வழங்கி பட்டாசுகள் வெடித்து சிறப்பாக கொண்டாடினர். இதில் கிழக்கு மண்டல செயலாளர் சகாதேவன், வசந்தா கோகிலா, மஞ்சுளா, ஜெயகாந்தன், சசி, லோகநாதன், அர்ஜுனன், கண்ணன், சந்திரசேகர், அகிலன், கார்த்திகேயன், கவியரசு, ஸ்ரீதர், கார்த்திகேயன், கோபாலகிருஷ்ணன், கோவிந்தராஜ், சரவணன், தாமோதரன், சக்கரவர்த்தி மற்றும் பாரதிய ஜனதா மாவட்ட மண்டல முன்னாள் தற்போதைய நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.